ஆயர்பாடி மாளிகையில் மாளிகையில் தாய்மடியில் கஞ்சினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளிலோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கஞ்சினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளிலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் போல் இணைப்போல் கண்ணன் தூங்குகின்றான் தாலிலோ பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் நீல செய்த பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் லீலி செய்தன் தேலோ அந்த மந்திரத்தில் அவள் உறங்க மயக்கத்திலே வருளங்க மண்டலமே உறங்குதம்மா ஆரோ மண்டலமே உறங்குதம்மா ஆரோ தாயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றிணைப்போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாரே ரூ நாகப்படம் மீதில் அவன் னங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ நாகப்படம் மீதில் அவன் அத்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் மோகநிலை கூட ஒரு யோகநிலை போலிருக்கும் யார் அவனை தூங்க விட்டார் வனை தூங்கவிட்டார் ஆரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கந்தினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ கண்ணன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப பாரீரோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப பாரீரோ அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ கண்ணியரே தூபியரே ஆயர் பாடி மாளிகையில் காய்மடியில் கண்டினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ தேங்க்யூ